அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது, டேட் என்ன, டைமிங் என்ன என்பது குறித்து தான். ஒரு சகோதரி பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு கமெண்ட் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாக பதிவு போடுங்க, முன்கூட்டியே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நடுவில் சில விசேஷங்கள் எல்லாம் வந்திருந்ததுனால அது ரிலேட்டடான வீடியோஸ் போடுறதுல தான் என்னுடைய கவனம் இருந்ததே தவிர இதை நான் சுத்தமாகவே மறந்துட்டேன் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது. மட்டும் இல்லாமல் இந்த டைமிங் பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தின்படி பார்த்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணேன். இன்னுமே நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் இருக்குது, அபிஜித் நட்சத்திரமும் முகூர்த்தமும் ஒன்றா அப்படின்னுட்டு. அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது வந்து தினந்தோறுமே நமக்கு வருங்க. காலையில் 11:45 12:20 அது மாதிரி சூரிய உதயத்தின் அடிப்படையில் சரிபாதியில் வந்துட்டு அது வரும். இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, சில சமயம் எப்போவாவது மாதத்துக்கு 2 முறை வரும். வெறும் 24 நிமிஷம்தான் இருக்கும். சக்தி வாய்ந்த இந்த 24 நிமிஷத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என்ன வேணுமோ அதை மனதை ஒருநிலைப்படுத்தி கேட்கும்போது அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேரும் பண்ணியிருக்காங்க. அபிஜித் நட்சத்திரம் வழிபட்டு எனக்கு இந்த பலன்கள் கிடச்சிச்சு, இதெல்லாம் நடந்ததுன்னு நிறைய வந்து சொல்லியிருக்கிறாங்க. சக்தி வாய்ந்த ஒரு டைமிங் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதையும் மீறி உங்களுக்கு அபிஜித் நட்சத்திரம் பலன் கொடுக்கல அப்படிங்கும்போது அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதுக்கு வீடியோ நான் போடணும் போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு டைமிங் வந்து அமைய மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் நான் முயற்சி பண்ணி உங்களுக்கு வந்து போடுறேன். அப்போ நீங்கள் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே வந்துட்டு ஆச்சரியப்படுவீங்க, சரிங்களா? சரி, இப்போ முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்தலாம். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 11:31 அப்படிங்கும்போது இது தொடங்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
11:55 அப்படிங்கும்போது முடியுது.
அதாவது இந்த முறை நமக்கு இரவு நேரத்தில் வருது. இது என்ன கிழமையில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் நமக்கு வருது. இன்னொரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், கவனித்து வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதும் நல்லது தான். செப்டம்பர் மாதத்தின் 4ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 11:31 இருந்து 11:55, மொத்தம் 24 நிமிடங்கள். இந்த நேரத்தில் பெரும்பாலும் வந்துட்டு தூங்குவாங்க. ஒரு சிலர் வந்து அபிஜித் நட்சத்திரம் வழிபட்டு பழக்கமானவங்க கண்டிப்பாக தூங்க மாட்டீங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்வீங்க. அது எப்படி உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு ஒரு பேசிக்கான மெத்தட் வந்து இருக்குது. அதை மட்டும் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இப்போ நீங்கள் பீரியட்ஸில் இருந்தால் வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யுங்க. என்ன பூஜை அறையில் விளக்கேற்றாமல் ஹாலில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சு நான் இப்போ சொல்லக்கூடிய இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் மற்ற நாடுகள்லேருந்து பார்க்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அப்படியே வந்து இந்தியா டைம்லேருந்து உங்கள் நாட்டினுடைய டைமுக்கு அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாட்டுக்கும் நானே வந்து அந்த டைம் கால்குலேட் பண்ணி சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நீங்களே வந்துட்டு இந்த இந்தியா டைம்லேருந்து அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை அறையில் ஒரு 2 மண்ணகல் வந்து ஏற்றி வைங்க. இப்போ உங்கள் கணவர் நீங்கள் 2 பேருமே இந்த வழிபாடு செய்கிறீங்கும் போது 4 விளக்கெல்லாம் ஏற்ற தேவையில்லை, 2 அகல் விளக்கே வந்து போதுமானது. சரிங்களா? அதுவுமே நீங்கள் வெற்றிலை மேலே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யும்போது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்சால் 2 வெத்தலை வாங்கி, இல்லைன்னா ஒரே வெற்றிலையிலேயே 2 விளக்கு வச்சு கூட நீங்கள் வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து நல்லெண்ணெயே ஊற்றிக்கோங்க, பஞ்சுத்திரியே வந்து போட்டுக்கோங்க, தீபமேற்றி வைங்க. இப்போ நீங்கள் மட்டும் வழிபாடு செய்யும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் வச்சுக்கோங்க. கணவரும் சேர்ந்து வழிபாடு செய்கிறாருங்கும்போது 2 டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காய் எடுத்து உங்களுடைய கடவாய் பற்களுக்கு இடையில் நல்லா வந்து கடித்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற கிருஷ்ணருடைய மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அல்லது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். விநாயகர் மந்திரம் சொல்லலாம், முருகப்பெருமான் மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ரிங் தனஜெயனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். எந்த தெய்வம் உங்களுக்கு விருப்பமோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸில் இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இறை வழிபாடு மந்திரம் எதுவும் நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். I attract more money, I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். மொத்தத்தில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ஸ்டார்ட் ஆகிற டைம்லேருந்து எண்டிங் டைம், அதாவது மொத்தம் 24 நிமிஷமுமே நீங்கள் மனசில் பாசிட்டிவான எண்ணங்களோடு இருக்கணும். இந்த சமயத்தில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் போட்டு குழப்பிக்காமல், இதில் செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்குமா பலன் கிடைக்காதாங்கிற சந்தேகம் இல்லாமல் தெளிவான மனநிலையோட ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், அது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இது ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுங்கள். எந்த மந்திரமும் சொல்லலினாலும் சரி, அஃபர்மேஷன் சொல்லினாலும் சரி, அந்த குறிப்பிட்ட விஷயமானது நடந்துட்ட மாதிரி உங்கள் ஆள் மனசில் அப்படியே இமேஜின் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ வாயில் வச்சுருக்க அந்த ஏலக்காய் என்ன பண்ணலான்னா, அது நல்லா மென்று அதனுடைய சாறை வந்து நீங்கள் முழுங்கிடுங்க, சக்கையை வந்துட்டு நீங்கள் துப்பிடுங்க. இப்போ உங்கள் முன்னாடி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா தண்ணீர், அந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. உங்கள் பிரார்த்தனையை முன் வச்ச தண்ணீரை நீங்கள் குடிங்க. உங்கள் கணவருடைய பிரார்த்தனையை அவர் முன் வச்சிருப்பார்ல, அவர் வந்துட்டு அவர் குடிச்சுக்கிட்டோம். முக்கியமான விஷயம், ஏதாவது ஒரு கோரிக்கையை தான் முன் வைக்கணும். இந்த நட்சத்திரம் நமக்கு மாதம் மாதம் வருது அப்படிங்கிறதுனால இப்போ இந்த மாதத்துக்குள்ளே எது வந்து உங்களுக்கு எமர்ஜென்சியோ எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கணும்னு மட்டும் வேண்டிக்கோங்க. அது கண்டிப்பாக நடந்துடும். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் உங்களுடைய இன்னொரு கோரிக்கையை வந்து முன் வச்சுக்கோங்க. இப்போ கணவருக்கு ஒரு கோரிக்கை, உங்களுக்கு ஒரு கோரிக்கைங்கும் போது நீங்கள் தனித்தனியாக வந்து கேட்டுக்கலாம். அதிலும் எந்த தவறும் கிடையாது. அவசியமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.